வணக்கம். நமது வீடுகளில் சாதாரணமாக காணப்படுற உயிரினங்களில் பல்லியும் ஒன்று. பகலில் சுவரில் ஒடுங்கி இருக்கும் இவை இரவில் சுறுசுறுப்பாக இயங்குறதோடு மட்டும் இல்லாமல் அவ்வப்போது சத்தமும் போடும். இந்த சத்தம் கேட்பதற்கு சிலருக்கு எரிச்சலை ஊட்டினாலும் பலரும் இதை வெறும் சாதாரண நிகழ்வாக கடந்து செல்றதில்லை. குறிப்பாக நமது கலாச்சாரத்தில் பல்லிகள் இரவில் சத்தம் போடுவது பல்வேறு நம்பிக்கைகளுடன் தொடர்பு படுத்துது. தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு வரும் இந்த நம்பிக்கைகள் ஒவ்வொரு வட்டாரத்திலும் மாறுபடலாம் என்றாலும் சில பொதுவான நம்பிக்கைகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பல்லி இரவில் சத்தம் போடுவது வீட்டில் விருந்தினர்கள் வரப்போவதற்கான அறிகுறியாக கருதப்படுது. யாராவது தொலைதூரத்திலிருந்து உங்கள் இல்லத்திற்கு வருகை தரப்போகிறாங்க என்பதன் முன்னறிவிப்பாக இந்த சத்தம் பார்க்கப்படுது. சில சமயங்களில் இந்த சத்தம் நல்ல செய்திகள் தேடி வரப்போகுது அப்படிங்கிறத குறிப்பதாகவும் நம்பப்படுது. எதிர்பாராத சந்தோஷமான நிகழ்வுகள் அல்லது தகவல்கள் உங்களை வந்தடையும் என்பதற்கான ஒரு நல்ல சகுனமாக இது இருக்குது. இரவில் பல்லியின் சத்தம் வீட்டில் செல்வம் பெருகப் போவதற்கான அறிகுறியாகவும் காணப்படுது. புதிய வருமான வழிகள் திறக்கப்படலாம் அல்லது எதிர்பாராத பணவரவு உண்டாகலாம் என்ற நம்பிக்கையும் நிலவுது. குறிப்பாக வியாபாரிகள் மற்றும் தொழிலதிபர்கள் இந்த சத்தத்தை ஒரு நல்ல சகுனமாக எடுத்துக்கிறாங்க. இது அவர்களின் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் என்பதற்கான ஒரு நல்ல அறிகுறியாக நம்பப்படுது. சில சமயங்களில் பல்லியின் சத்தம் எதிர்மறையான விஷயங்களையும் குறிப்பதாக நம்பப்படுது. வீட்டில் ஏதாவது கெட்டது நடக்க போவதற்கான அல்லது துரதிர்ஷ்டம் வரப்போவதற்கான ஒரு எச்சரிக்கையாக இந்த சத்தம் இருக்கலாம். இதனால் அந்த சமயங்களில் வீட்டில் இருக்கிறவங்க சற்று கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்க அறிவுறுத்தப்படுறாங்க. அது திசைகளை வைத்து கணக்கிடப்படுது. நான் இரவில் பல்லி சத்தம் போடும் திசையை வைத்து பலன்கள் மாறுபடும்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட திசையிலிருந்து வரும் சத்தம் ஒரு வித பலனையும் வேறு திசையில் இருந்து வரும் சத்தம் வேறு விதமான பலனையும் கொடுக்கும்னு நம்பப்படுது. உதாரணமாக நம்ம இருக்கிற இடத்துக்கு கிழக்கு திசையிலிருந்து வர்ற சத்தம் நல்லதாகவும் மேற்கு திசையிலிருந்து வரும் சத்தம் சுமாரான பலனையோ அல்லது எதிர்மறையான பலனையோ தரலாம் அப்படின்னும் நம்பப்படுது. இரவில் பல்லிகள் சத்தம் போடுவது வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் நிலவப் போவதற்கான அறிகுறி. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் மற்றும் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும் என்பதன் அடையாளமாக இதன் சத்தம் பார்க்கப்படுது. இந்த சத்தம் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு விதமான மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். இவ்வாறாக இரவில் பல்லிகள் சத்தம் போடுவது குறித்து பல்வேறு நம்பிக்கைகள் நம் சமூகத்தில் இருக்குது. இவை வெறும் நம்பிக்கைகளாகவும் காலம் காலமாக வாய்மொழியாக கடத்தப்பட்டு வந்த விஷயங்களாகவும் இருக்குது. இருந்தாலும் இந்த நம்பிக்கைகள் நமது கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றிருக்கு அப்படிங்கிறத மறுக்கவும் முடியாது. நவீன அறிவியல் பார்வையில் இதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை அப்படின்னாலும் பலரும் இந்த நம்பிக்கைகளை இன்றளவும் பின்பற்றிட்டு வராங்க. நம்ம ஒரு நல்ல விஷயமோ அல்லது கெட்ட விஷயமோ பேசிட்டு இருக்கும்போது பல்லி சத்தமிட்டால் அதை ஆமோதிக்கிறதாக அர்த்தமாகவும் எடுத்துக்கொள்ளப்படுது. அந்த மாதிரி நம்ம நல்ல விஷயம் பேசும்போது பல்லி ஆமோதிச்சுது அப்படின்னு சொன்னால் அந்த விஷயம் நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அதை ஒரு ஐதீகமாக எடுத்துக்கிறோம்.
பொதுவாக பல்லி வீட்டில் இருக்கிறத விரட்டுறதுக்கு நிறைய பேர் நிறைய இது ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் பொதுவாகவே பல்லிகள் வீட்டில் இருக்கிறது தெய்வ நடமாட்டத்துக்கு ஒப்பாக சொல்லப்படுது. பல்லிகள் வீட்டில் இருந்தால் தான் அது சத்தமே போடும். ஸோ அதனால் பல்லிகள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து விரட்டாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.